ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். இப்போ வந்து நம்ம பீட்ரூட் பொரியல் செய்யலாம். பீட்ரூட் பொரியலோ கூட்டோ, நம்ம பீட்ரூட் வந்து இதை பாருங்க, நல்லா தோல் சீவி கழுவி க்ளீன் பண்ணி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். என்ன பண்ண போகிறேன், வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெடி பண்ணியிருக்கிறேன். தேங்காய் வச்சுருக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் துவரம்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி சும்மா 4 துவரம்பருப்பு போட்டு பொரியல் பண்ணலாம், செய்யலாம். வாங்க பார்க்கலாம், வீடியோக்கு போகலாம். கடாய் வச்சுருக்கிறேன். வச்சு பாருங்கள், குக்கர் வச்சுருக்கிறேன். குக்கர் வச்சுட்டு எண்ணெய் காயுது. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதையும் பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாய் இது நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போட்டிருக்கிறேன், நல்லா வதங்கட்டும். அடுத்தபடியாக துவரம்பருப்பு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் ஊற வச்சுருக்கிறேன். துவரம்பருப்பு எடுத்து போட்டுக்கலாம். துவரம்பருப்பு, பீட்ரூட்டு எல்லாம் போட்டேன் பாருங்கள். வதக்கி கொஞ்சோண்டு காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு இந்த பாருங்கள், எல்லாம் கரெக்டாக இருக்குது. குக்கரை மூடிடலாம். நீங்கள் வேணால் கடாயில் பண்ணாலும் பண்ணலாம். நான் துவரம்பருப்பு போட்டிருக்கேன், நீங்கள் சிறுபருப்பு கூட போட்டுக்கலாம். போட்டு டேஸ்ட்டு வரும், அதனால தான் அது போடுறது. போடாமே பண்ணலாம், ஆனால் பொரியல் அது. இது கூட்டு மாதிரி 2 ஸ்பூன் பருப்பு போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் போட்டிருக்கேன். இப்போ குக்கர் நான் மூடிடுறேன். குக்கர் மூடிட்டேன். ஒரு 2 விசில் வந்ததையும் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பீட்ரூட் நல்லா வேகுது, அந்த பருப்பும் நல்லா வந்து நல்லா குழையுது. தேங்காய் போட்டு எடுத்து கொடுத்துட்றேன் உங்களுக்கு. தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன், தேங்காயை போட்டு எடுத்துடலாம். அடுத்தபடியாக தேங்காய் இருக்குது, தேங்காவை போட்டு நல்லா கலரிடலாம். தேங்காய் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம், இதுவாகி போச்சு. தேங்காய் தூள். பீட்ரூட் கூட்டு ரெடி.
பீட்ரூட் கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக. சாதம். பாருங்கள், பீட்ரூட்டு சாம்பார், பீட்ரூட் பொரியல், சாதம்.